கள்ளக்குறிச்சி மாவட்டம் கள்ளக்குறிச்சி வட்டம் நீலமங்கலம் ஊராட்சி பேருந்து நிலையம் அருகில் இரண்டு மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிக்கு செல்லும் ஆழ்துளை கிணறு போஹோல் உள்ளது. இந்த ஆழ்துளை கிணறு உயரம் குறைவாக உள்ளதால் மழை பொழியும் பொழுது மழைநீரில் கழிவு நீர், அருகாமையில் சுடுகாட்டில் இருந்து வரும் மழைநீர், வயல்வெளிகளில் பொதுமக்கள் இயற்கை உபாதைக்கு செல்லும் மழைநீர்கள் இவை அனைத்தும் ஆழ்துளை கிணற்றுக்குள் செல்கின்றது. இந்த குடிநீரை குடிக்கும் பொது மக்கள் நோய் பரவும் என்ற அச்சத்தில் இருக்கின்றனர். இது குறித்து நீலமங்கலம் ஊராட்சி மன்ற தலைவரிடம் தகவல் கொடுத்தனர். ஆழ்துளை கிணற்றுக்குள் இறங்கிய மழை நீரை மின் மோட்டார் மூலம் இரண்டு நாட்கள் சுத்தம் செய்து மீண்டும் மேல்நிலை நீர் தேக்க தொட்டிக்கு குடிநீர் வினியோகம் செய்கின்றனர். மீண்டும் மழை பொழிந்து அந்த மழை நீர்கள் ஆழ்துளை கிணற்றுக்குள் இறங்காமல் இருக்க ஆழ்துளை கிணற்றில் பைப்பு இணைக்கப்பட்டு உயரமா அமைக்க வேண்டும். ஆழ்துளை கிணற்றின் சுற்றிலும் மழை நீர் செல்லாமல் இருக்க மண்ணை கொட்ட வேண்டும் என்பதே நீலமங்கலம் ஊராட்சி பொதுமக்களின் கோரிக்கையாக உள்ளது.